ஒற்றுமையாக, நண்பர்களாக, உறவுகளாக சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் மத்தியில பள்ளிவாசலை இடிச்சு அந்த இடத்துல நம்ம கோயில் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி கோயிலை கட்டி ஒரு பிழிவை ஏற்படுத்தி லட்சோப லட்ச மக்களுடைய உயிரை காவு வாங்கி இப்படி இந்த சாதனைகளை எல்லாம் செய்துவிட்டு மக்கள் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய மக்களை ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, பாரத் மாதா கி ஜெய் சொல்லு, மோடிஜி ஜெயின் சொல்லு, அமித்ஷாவுக்கு ஜெயின் சொல்லு அப்படின்னு சொல்லி இதை பக்கமே மூளை செலவு செய்து மக்களை மூடர்களாக வைத்துக் கொண்டிருக்காங்க.
மோடி அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 10 கோடி பெண்கள் பயனடைந்துள்ளனர் சார். வர லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களிப்பீங்களா சார்?
நானும் ஓட்டு போட மாட்டேன். என்னால முடிஞ்சா 100 ஓட்டு போட வேலையை பார்ப்பேன். 30 60 ரூபா வித்த பெட்ரோல் 110 ரூபா, 110 ரூபா விற்குது, மகிழ்ச்சி. 350 ரூபா வித்த கேஸ் 950 ரூபா விற்குது, 980 ரூபா 1000 ரூபா விற்குது, மகிழ்ச்சி. 650 ரூபா வித்த அரிசி மூட்டை 1700 ரூபா விற்குது, மகிழ்ச்சி.
செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒவ்வொரு நாளும் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய நாம் பார்க்கக்கூடிய செய்திகளை உங்களுடைய சிந்தனைக்கு நாம் தொடர்ச்சியாக சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், கடந்த 2ஆம் தேதி அன்று இந்த நாட்டுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மோட்டார் நிறுவனத்தை திறப்பு விழாவுக்கு சென்று அந்த விழாவிலே ஏராளமான பொய் மூட்டைகளையும் நடைமுறைப்படுத்த முடியாத வாக்குறுதிகளையும் அதிகமாக அள்ளி வீசி இருக்கிறார். அப்படி வீசக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் இந்திய நாட்டுடைய பிரதமர் நரேந்திரதாஸ் தாமோதர் மோடி அவர்கள் இந்த நாடு பொருளாதார விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்து விட்டது, இந்த நாடு பொருளாதாரத்தில் முன்னேறிவிட்டது, அடுத்த 2024 தேர்தலுக்கு பிறகு பாஜக ஆட்சியில் அமர்ந்தால் உலகத்திலேயே 3வது இடம் இந்தியா பொருளாதாரத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிரும், அந்த அளவுக்கு வளர்ச்சியை கண்டிருக்கு, இந்த நாடு பொருளாதாரத்துல அவ்வளவு வளர்ச்சி நோக்கிய போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியில நாட்டுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். உண்மையில நாம யோசிக்கணும், இவர் பேசக்கூடிய இந்த விஷயம் எல்லாம் உண்மையா அல்லது எப்பவும் போல இவர் எந்த ஒரு மேடையில ஏறினாலும் எந்த ஒரு சபையில பேசினாலும் இஷ்டத்துக்கு பொய்யா பேசுவாரே, எடுத்து அள்ளி வீசுவாரே, அது போன்று பொய்களை தான் இங்கேயும் பேசியிருக்கிறாரா என்பதை நாம கூர்ந்து கவனிக்கிறோம். உண்மையிலேயே நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு உண்மையான செய்தியும் சொல்லல, எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கல. நாடு பொருளாதாரத்துல முன்னேறிச்சுன்னு சொல்றாரு, உண்மையிலே முன்னேறிச்சா? முன்னேறி இருந்தா நாட்டுடைய நிலைமை எப்படி மாறி இருக்கணும், இதை யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? ஒரு நாட்டுடைய பிரதமர் பேசும்பொழுது ஒரு விஷயத்தை சொல்றாருன்னு சொன்னா அவர் உண்மையை மட்டும் பேசணும், யோசிச்சு பேசணும். அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் மக்கள் கவனிப்பாங்களே, நாம உண்மையை பேசணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கணும். ஆனா நம்ம பிரதமரை பொறுத்தவரை எங்கே பேசினாலும் சரி, இல்லாத பொய் பேசுவது, பொய் பேசுவது, இதைத்தான் அவர் தன்னுடைய வாடிக்கையாக வைத்திருக்கிறார். நாடு பெருசா முன்னேறிச்சு, அடுத்த தேர்தலில் நாம வெற்றி பெற்றா உலகத்திலேயே மூன்றாவது இடத்துக்கு நாம் போயிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த வளர்ச்சி உண்மையிலேயே இந்த நாடு சந்திச்சிருக்கா? 2014 தேர்தலுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த வளர்ச்சியெல்லாம் வந்திருக்கா? அல்லது அதற்கு முன்னால் சந்தித்த அந்த வளர்ச்சியெல்லாம் இந்த நாட்டை விட்டு ஓடி இருக்கான்னு பார்க்கணும். நாம முன்னாடி போயிருக்கோமா அல்லது பின்தங்கி இருக்கிறோமா என்பதை நாம யோசிக்கணும். உதாரணத்துக்கு நாம பார்ப்போம்னு சொன்னா, ஒரு நாட்டுடைய வளர்ச்சி எதில் வச்சு பார்க்கணும்? பொருளாதாரத்தில் வெற்றி பெற்றோம், வளர்ச்சி பெற்றோம்னு சொல்லணும்னு சொன்னா பல விஷயங்களை நம்ம பார்க்கணும். பொருளாதாரத்துடைய அன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய நிலை, இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல், இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் இந்த நாட்டுடைய கடன் எவ்வளவு இருந்தது, இன்றைக்கு இந்த கடன் எவ்வளவு இருக்கு, இதையெல்லாம் வைத்து தான் ஒரு நாட்டுடைய வளர்ச்சியை நிர்ணயிக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது வேலையில்லா திண்டாட்டம் 2013 இவர்கள் ஆட்சி பெறுவதற்கு முன்னால் வேலையில்லா திண்டாட்டம் என்பது 2013 5.42% தான் 2013-14 இருக்கக்கூடிய சூழல். ஆனால் இன்றைக்கு 2024 என்று பார்த்தா வேலையில்லா திண்டாட்டம் 10.25 என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் வளர்ந்திருக்கு. இது நாட்டுடைய வளர்ச்சியா? இதை வைத்துதான் நீங்கள் நாடு வளர்ந்துருச்சு, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு சாதிச்சு காமிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல போறீங்களா? அப்ப எல்லாமே மறைத்து என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ, என்ன வளர்ச்சியை நோக்கி இந்த நாடு போய்கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் மறைத்து விட்டு, எதெல்லாம் பின்னடைவு இருக்கின்றதோ அதையெல்லாம் மறைத்து விட்டு சும்மா அப்படியே வாயில வரதெல்லாம் பேசி போறது, அள்ளி வீசுறது. யோசிச்சு பாருங்களேன், இவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் இந்தியாவிலே சமையல் எரிவாயு கேஸ், ஒவ்வொரு வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த கேஸ் உடைய விலை, சிலிண்டருடைய விலை என்ன இருந்தது? 500 ரூபாய் இருந்த அந்த சிலிண்டருடைய விலை இன்றைக்கு என்ன விலை? 1800 தொட்டு இன்றைக்கு தேர்தல் வருவதற்கு முன்னால் இவர்கள் மக்களை கவர் பண்ணணும், அவரை கவரணும் அப்படின்னு சொல்லி சற்று விலையை குறைச்சாங்க. குறைத்து கூட என்ன ஆயிடுச்சு? அந்த விலையை நம்ம பார்க்க முடியல. 500 ரூபாய் விற்று கொண்டிருந்த சமையல் எரிவாயு கேஸ் சிலிண்டர் இன்றைக்கு 1000 ரூபாய். விலையை குறைச்சு கூட என்ன ஆயிடுச்சு? 1000 ரூபாய் விற்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். இதைத்தான் வளர்ச்சின்னு சொல்ல போறாங்களா? பெட்ரோல், இந்தியாவில் வாழக்கூடிய 99% மக்களுக்கு தினந்தோறும் தேவைப்படக்கூடிய ஒரு பொருள், அத்தியாவசிய பொருள் என்று சொல்லலாம். அவ்வளவு தேவை உள்ள பொருள் பெட்ரோல் இன்றைக்கு 108 ரூபாய் விற்கக்கூடிய நிலைமை. 2013-14 பார்த்தோம் சொன்னா அப்படியே பாதிக்கு பாதி. அப்போ இந்த வளர்ச்சியை தான் இவர்கள் சாதித்து காட்டிட்டோம் அப்படின்னு சொல்ல போறாங்களா? யோசிச்சு பாருங்களேன். 108 ரூபாய்க்கு விற்கக்கூடிய இந்த பெட்ரோலுடைய இந்திய நாட்டுடைய விலை என்னன்னு சொன்னா 79 ரூபாய். மீதி இவ்வளவு தொகை எதுக்காக வாங்குறாங்க? ஃபுல்லா ஜிஎஸ்டின்றான். பெட்ரோல்ல ஜிஎஸ்டி, அரிசி வாங்கணும் போனா அதுல ஜிஎஸ்டி. 75 ஆண்டுகள் இந்த நாடு சுதந்திரம் பெற்று கடந்து விட்டோம். இத்தனை ஆண்டுகளாக எதிலெல்லாம் ஜிஎஸ்டி போடலையோ, பாமர மக்களுக்கு அந்த பொருட்களை எல்லாம் ஜிஎஸ்டி போடவில்லையோ, அதிலெல்லாம் இன்னைக்கு என்ன செய்யறான்? ஜிஎஸ்டின்ற பெயர்ல ஏராளமான வரிகளை போட்டு மக்களிடத்துல பொருளாதாரத்தை சுரண்டக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம். அரிசி வாங்கணும்னு சொன்னா அதுல ஜிஎஸ்டி, பால் வாங்க போனா அதுல ஜிஎஸ்டி, ஒரு மாவு பாக்கெட் போய் வாங்க முடியலையே, அந்த மாவு பாக்கெட்டுக்கு ஜிஎஸ்டி, ஒரு பால் வாங்க போனா அதுல ஜிஎஸ்டி, ஒரு பருப்பு வேணும் அதுல ஜிஎஸ்டி, எண்ணெய் வாங்கணும்னு சொன்னா அதுல ஜிஎஸ்டி. இப்படி அத்தியாவசிய பொருட்கள் ஏழை மக்கள் தினந்தோறும் எதையெல்லாம் வாங்கி பயன்படுத்துவார்களோ, கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி அவரிடத்துல இருக்கக்கூடிய காசு பணத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா பொருளை வாங்கி எதை பயன்படுத்துவார்களோ அதிலெல்லாம் ஜிஎஸ்டி என்ற பெயரில் கொள்ளையடிக்கக்கூடிய அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கு.
சார், என் பேர் மகேஸ்வரி, மாநில பிஜேபி ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறேன் சார். அரசாங்க திட்டங்கள் பற்றி உங்கள் கருத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகவும் முக்கியமானது சார். பிரதமருடைய உஜ்வாலா திட்டத்தின் கீழ் மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
உஜாலா திட்டத்துக்கு
மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
ஆமாங்க, 350 ரூபா வித்த கேஸை வாங்கி இப்போ 900 ரூபாய் 950 ரூபாய் வாங்கிக்கிறோம். சொல்லுங்கள்.
ஓகேங்க சார்.
ஆ,
மானியம் வருதுங்களா சார்?
மானியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆகுது.
வந்துட்டு இருக்குங்களா சார், இல்லை வரதில்லைங்களா?
வரலங்க, மானியமும் வரல. கேஸ் விலையும் 950 ரூபா, 900 எவ்வளோ, 900 ரூபா 1000 ரூபா ஆகி போச்சுங்கிறேன். 300 ரூபா வித்த கேஸு.
ஓகே சார். ஓகேங்க சார், ஓகேங்க சார். மோடி அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 10 கோடி பெண்கள் பயனடைந்துள்ளனர் சார். வர லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களிப்பீங்களா சார்?
நானும் ஓட்டு போட மாட்டேன். என்னால் முடிஞ்சா 100 ஓட்டு போட நான் வேலையை பார்ப்பேன்.
சார்,
இல்லை திருப்பி கேள்வி எனக்கு புரியல, திருப்பி கேளுங்க.
பாஜகவுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்குறேன் சார்.
பாஜக முட்டாள் பையன் தான் ஓட்டு போடுவான். மேடம் கேட்குதுங்களா?
சொல்லுங்கள் சார். கேட்குதுங்க சார்.
பாஜகவுக்கு முட்டாள் பையன் தான் ஓட்டு போடுவான்.
சார், அரசாங்கத்திடமிருந்து உங்கள் எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை எங்களிடம் கூறுங்கள் சார்.
அரசாங்க
இதனால் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் நம்பிக்கையை பெற கடினமாக உழைக்க முடியும் சார்.
அப்படிங்களா? உழைக்கிறது போதுங்க, சந்தோஷம். இப்போ வயசுங்கிறதே போதும்.
மேடம்
சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்க. இப்போ யோசிக்கிறதே போதுங்க. நாட்டு மக்கள் எல்லாம் செழிப்பாக இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. 30 60 ரூபா வித்த பெட்ரோல் 110 ரூபா, 110 ரூபா விற்கிது, மகிழ்ச்சி. 350 ரூபா வித்த கேஸு 950 ரூபா, 980 ரூபா, 1000 ரூபா விற்கிது, மகிழ்ச்சி. 650 ரூபா வித்த அரிசி மூட்டை 1700 ரூபா விற்கிது, மகிழ்ச்சி. வேற என்ன கேட்குறீங்க அப்புறம் சொல்லுங்க, வேற என்ன கேட்குறீங்க? எண்ணெய் 100 ரூபா வித்த எண்ணெய் 250 ரூபா விற்கிது. 250 ரூபா வித்த அன்னைக்கு எண்ணெய் இன்னைக்கு 750 ரூபா விற்கிது, அதுவும் மகிழ்ச்சி. அப்புறம் சொல்லுங்க. நீங்க கேட்குறீங்களா? இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க பிஜேபி பற்றி? நீங்க என்ன நினைக்கிறீங்க மேடம்?
சார்.
பிஜேபி பற்றி உங்க கருத்து சொல்லுங்க.
சார், நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
இல்லை, நம்ம பேசிக்கலாம், சொல்லுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க பிஜேபி பற்றி? நாட்டு நல்லது நல்லது நடக்குதுங்களா?
நான் ஒன்றும் நினைக்கலைங்க சார். வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற செய்யும், மோடிஜியை வலுப்படுத்தும், தாமரை சின்னத்தில் வாக்களிங்க சார்.
நீங்க ஓட்டு போட்டாலும் நான் ஓட்டு போட்டாலும் அதானி அம்பானி, அம்பானி புள்ள அதானி புள்ள, அதானி பேரன் அம்பானி பேரன், அவன் எத்தனாயிரம் கோடி திடீர்னு ஒன்று பாரு. இவன் அவன் குடும்பம் தான் நல்லா இருக்கான். நீ நானும் கட்சியிலும் ஓட்டு போட்டுன்னு தான் இருக்கணும், சரிங்களா?
சரிங்க சார்.
ஆமா. அப்புறமா உன் புள்ள உங்க பையன் வந்து அரிசி வாங்கும்போது 5000 ரூபா விற்கும் ஒரு மூட்டை அரிசி. ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து 500 ரூபாய் விற்கும். 40ல் வச்சுக்க. தயவுசெய்து ஓட்டு மட்டும் போட்டுறாதீங்க.
ஓகேங்க சார், நன்றிங்க சார்.
ரைட், வச்சுட்டுங்களா?
இதையெல்லாம் பெரிய சாதனையாக நினைத்து கொண்டு நாடு பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சி, அடுத்த நாம ஆட்சிக்கு வந்தோம் சொன்ன உலகத்திலேயே மூன்றாவது இடம் பொருளாதார வளர்ச்சியில நாம போய் அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட வாய் கூசாம அவ்வளவு போய் பேசக்கூடியதை பார்க்கிறோம். யோசிச்சு பாருங்களேன், வெங்காயம் சொன்னா அதை வெட்டக்கூடிய நேரத்துல தான் கண்களில் கண்ணீர் வரும். இதுதான் இயற்கை. ஆனா இன்றைக்கு வெங்காயம் வாங்கணும்னு சொல்லி ஒரு கடைக்கு போய் அந்த வெங்காயத்துடைய விலையை கேட்டோன்னு வைங்க, அந்த விலையை கேட்ட உடனே கண்ணிலேருந்து கண்ணீர் வருது. அந்த நிலைக்கு தள்ளி விட்டார்கள். இந்த வெங்காய விலை இப்படி ஏறிச்சுன்னு கேட்டா நிதி அமைச்சர் சொல்லக்கூடிய பதில் என்ன? அந்த பரம்பரையில நான் பிறக்கல, வெங்காயம் சாப்பிடக்கூடிய பரம்பரையில நான் பிறக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிவாளியான பதில். இப்படிப்பட்ட அறிவு ஜீவிகளை தான் இவருடைய அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழலை வைத்து, இது போன்ற சாதனைகளை வைத்து தான் இன்றைக்கு பிரதமர் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். நாடு முன்னேறிச்சு, ஒரு பெரிய ஒரு நிலையை அடைஞ்சிருச்சு, பொருளாதாரத்தில் நம்ம வளர்ந்துகிட்டு இருக்கோம், அடுத்து நம்ம ஆட்சியில் வந்தால் ரெண்டாவது இடத்துல நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நாடு 24 எலெக்ஷனுக்கு பிறகு நாடு வந்து பொருளாதாரத்தில் மூன்றாவது இடத்துக்கு போயிடும்னு சொல்லி நம்ம நாட்டு பிரதமர் சொல்றாருன்னு சொன்னா, அப்ப இவரத்துல நம்ம ஒரு கேள்வி வைக்கிறோம், மூன்றாவது இடத்துல போயிடும்னு சொல்றீங்களே, அப்ப இந்த உலகத்துல பொருளாதார வளர்ச்சியில எந்த நாடு முதல் இடத்துல இருக்கு அது சொல்லுங்க பார்ப்போம். இரண்டாவது இடத்துல யார் இருக்காங்க, எந்த நாடு இருக்கு அது சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இதெல்லாம் தெரியாம தான் இவருக்குள்ளேயே ஒரு மனக்கோட்டை, இவருக்குள்ளேயே ஒரு மனக்கணக்கு, நாம எதை சொன்னாலும் மக்கள் நம்புவாங்க, நாம சொல்றதா உண்மை நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாய்க்கு வரக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் அப்படியே அள்ளி வீசி கொண்டு போயிருக்கிறார். அப்ப இதையெல்லாம் நாம எப்படி எடுக்கணும், எதை வச்சு பார்க்கணும்னு சொன்னா, இந்த நாட்டுடைய வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய இவர் யாருக்கு வளர்ச்சியின் பாதையில தள்ளி இருக்காரு, யாருடைய செயலை வைத்து வளர்ச்சியை கண்டிருக்காங்க, அப்ப அதை நம்ம பார்க்கணும். உண்மையிலே இந்த நாட்டில் வளர்ச்சியை கண்டிருக்காங்க யாரு? இவரை யார் தேர்தலில் நிற்க வைத்து பெரிய பொருளாதார செலவு செய்து இவரை பெரிய ஒரு ஹீரோவாக்கி இன்றைக்கு பிரதமராக அமர வைத்திருக்கிறார்களோ அந்த முதலாளிகள் தான் இன்றைக்கு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அதானி இன்றைக்கு உலகம் முழுவதும் பேசக்கூடிய மனிதனாக மாறிட்டார். எப்படி எதுவுமே இல்லாமல் இருந்த அதானி இவர் பிரதமராக மாறின பிறகு அவருடைய வளர்ச்சி பார்க்க முடியாத, எண்ண முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பொருளாதாரத்தில் அதானி இன்றைக்கு போயிட்டே இருக்காரு. எந்த ஒரு துறையில போனாலும் அதானியுடைய பங்களிப்பு இருக்கும். எந்த ஒரு வியாபாரம் எடுத்தாலும் அதானியுடைய வியாபாரம் இருக்கும். எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் இது அதானியுடைய ப்ரொடக்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இவருக்கு பொருளாதாரத்தை செலவு செய்து ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்த அதானியுடைய வளர்ச்சி நிச்சயமாக இருக்கு. அதே போன்று அம்பானி என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒவ்வொருவரும் பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு நம்ம நாட்டுடைய பிரதமர் நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு கொடுத்திருக்கிறாரு. அவங்க வளர்ந்திருக்கிறாங்க. இப்படி இவர்களை சார்ந்தவர்கள் தான் பொருளாதாரத்திலும் சரி, பதவிகளிலும் சரி, வேலை வாய்ப்புகளிலும் சரி வளரக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம். யோசிச்சு பாருங்க, பொருளாதாரத்தில் நாடு வளர்ந்துருச்சுன்றாரு. அப்படி வளர்ந்துச்சுன்னு சொன்னா இருக்கக்கூடிய பாமர மக்கள், ஏழை மக்கள், படித்த மாணவர்கள் இவர்கள் எல்லாம் தன்னுடைய பொருளாதார விஷயத்துல அவர்களும் வளர்ந்திருக்கணுமா இல்லையா? அவர்களுக்கும் சரியான முறையில வேலை கிடைச்சிருக்கணுமா இல்லையா? அவர்களும் சரியான ஒரு பணியில அமர்ந்திருக்கணுமா இல்லையா? நம்ம மோடிஜி அவர்கள் பிரதமரான பிறகு பாமர மக்களாக இருக்கக்கூடிய மக்கள், அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள், அதிலிருந்து படித்து வரக்கூடிய மக்களுடைய நிலைமை என்ன போய் பாருங்க. இன்றைக்கு 1 டிகிரி, 2 டிகிரி, 3 டிகிரி என்று படித்த மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய பணி என்ன? சுகி, ஜொமோட்டோ என்று சொல்லக்கூடிய நிறுவனங்கள்ல சாப்பாடு பேக் கொண்டு போய் ஒவ்வொரு வீடா போய் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த வேலை என்பதை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலை கிடையாது, இது அவமானம் எல்லாம் கிடையாது, நம்ம அவங்க கௌரவமா செய்யக்கூடிய பணிதான். ஆனால் படித்த படிப்புக்கு கிடைக்காத வேலை அவர்கள் ஏதாச்சும் ஒரு வேலையை செய்து கௌரவமா நாட்டில் வாழ்ந்தாகணும் என்று சொல்லி செய்யக்கூடியதா பார்க்கணுமா இல்லையா? அப்ப இப்படி படித்தவர்கள், திறமைசாலியாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாட்டுடைய அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு செயலை அமைத்து தரணுமா இல்லையா? அதுதானே வளர்ச்சி. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க?
ஸ்விக்கி ஜொமோட்டோல போய் நீ வேலை செய்யி அப்படின்னு சொல்லி தள்ளி விடக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா சொன்னாரா இல்லையா? இளைஞர்கள் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஏன் கிடைக்காது? வேலையெல்லாம் இருக்கப்பா, நீங்க கொடுத்தா கிடைக்க போகுது. ஆனா இவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்? அவர்களுக்கு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் இருக்கிறாங்க, குறிப்பிட்ட ஒரு வட்டம் இருக்கு. அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் அவர்கள் அந்த பணியில் அமர்த்துவார்கள். அப்படி அமர்த்தக்கூடிய இவர்கள் சொல்லக்கூடிய உபதேசம் என்ன? படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலன்னு சொன்னா நீ பக்கோடா வித்து பொழைச்சிக்கோ, பக்கோடா வித்து நாங்க பொழைச்சிக்கிறோம், நீங்க என்ன பண்றீங்க? படித்த இளைஞர்களுக்கு பக்கோடா விற்க சொல்றீங்களே, அப்ப இந்த நாடு இதுதான் வளர்ச்சியா? பக்கோடா வித்து நீ பொழைச்சிக்கோன்னு சொல்றியப்பா. இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சரை பார்த்து கேட்கிறேன், பக்கோடா வித்து இளைஞர்கள் நீங்க பொழைச்சிக்கங்க அப்படின்னு சொல்றீங்களே, இந்த உபதேசத்தை, அறிவுரையை, இந்த ஆலோசனையை உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாஜி அவர்கள் உங்களுடைய பையனுக்கு சொல்வீங்களா? அவருடைய பையன் இருக்காரே விஜய் ஷா, அந்த ஐசிசி என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்துல அந்த நிறுவனத்துக்கு தலைவராக இருக்காரு. அவருக்கு தலைவராக இருக்கக்கூடிய தகுதி இருக்கா? கிரிக்கெட் பேட் இருக்குல்ல, அந்த பேட் அவருடைய கையில கொடுத்து, அமித்ஷாவுடைய பையன் கையில கொடுத்து, நம்ம வீட்டு தெருவுக்குள்ள இருக்கக்கூடிய 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சின்ன பையனை அழைத்து நீ போலிங்க போடு, அவர் பேட்டில் அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த போலிங்கை போட சொன்ன அந்த பந்தை அடிப்பாரா? சின்ன பசங்க போடக்கூடிய பந்தை கூட அடிக்க தெரியாத ஒருத்தர், கிரிக்கெட்டை பத்தி எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நபரை தன்னுடைய தந்தை நாட்டுடைய உள்துறை அமைச்சர் என்கின்ற ஒரு நிலை வந்த பிறகு அந்த செல்வாக்கை பயன்படுத்தி அவருக்கு அந்த ஐசிசி என்று சொல்லக்கூடிய நிறுவனத்துடைய தலைவராக்குறாங்க. அப்படி தலைவராக்கின பிறகுதான் பல பிரச்சனைகளை பார்த்தோம். ஸ்டேடியத்தில் ஒரு வீரர் விளையாடிட்டு போகும் பொழுது ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி சத்தம் போடுறது, கோஷம் போடுறது, இப்படிப்பட்ட ஒரு காட்சிகளை பார்த்தோமா இல்லையா? இதுதான் நாட்டுடைய வளர்ச்சின்னு சொல்ல போறீங்களா? இந்த நாட்டை பார்த்து மற்ற உலக நாடுகள் எல்லாம் காரி துப்பக்கூடிய நிலைமை தான். பொருளாதாரத்தில் வளர்ந்துச்சுன்றீங்களே, எங்கப்பா வளர்ந்துருச்சு? இதுதான் வளர்ச்சியா? பொருளாதாரத்தில் இவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் யாரெல்லாம் ஏழை மக்கள் ஏழைகளாக இருந்தார்களோ அவர்கள் சதவீதத்தில் இன்றைக்கு பொருளாதாரத்தில் வளர்ந்திருக்கணுமே. நான் வரும்போது இத்தனை லட்ச கோடி மக்கள் ஏழைகளாக இருந்தார்கள். அந்த மக்கள் இன்றைக்கு செல்வந்தர்களாக, நல்ல ஒரு அந்தஸ்து பெற்றவர்களாக வளர்ந்திருக்கிறாங்க. அப்போ நாம செய்த சாதனையில, நாம இவர்கள் கொடுத்த அந்த வேலையில இவர்கள் வளர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்படிப்பட்ட ஏதாச்சும் சாதனை செஞ்சீங்களா? இல்லையே. வேலையில்லா திண்டாட்டம் இவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் எத்தனை சதவீதம் இருந்ததோ அதை விட 100 மடங்கு அப்படியே பெருகக்கூடிய அளவிற்கு தான் இன்றைக்கு வேலையில்லா திண்டாட்ட சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதைத்தான் சாதனைன்னு சொல்ல போறீங்களா? அப்ப ஒரு சாதனையும் கிடையாது. சும்மா போகக்கூடிய இடத்துல அப்படியே பொய் அள்ளி வீசுவது. இவ்வளவு பொய் பேசக்கூடிய இவர், இவ்வளவு இந்த சாதனை என்று சொல்லக்கூடிய இவர், இந்த சாதனைகள் எல்லாம் ஊடகங்களுக்கு முன்னால் வந்து சொல்வாரா? பிரஸ்ஸை கூப்பிட்டு மீடியாவை கூப்பிட்டு இவ்வளவு நாம் சாதனை செஞ்சிருக்கோம், இத்தனை சாதனைகள் மக்களுக்கு நாம செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? சொல்வாரா? இவர் ஆட்சிக்கு வந்த இந்த 10 ஆண்டு காலத்துல ஒரு முறை கூட ஊடகங்களை சந்திக்கல, பத்திரிகையாளர்களை நேரடியாக சந்திக்கலையே. காரணம் என்ன? இவர் பத்திரிகையாளர்களை சந்தித்து நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்லி போய் சொன்னார்னா, பத்திரிகையாளர்கள் இவர் செய்யாததையெல்லாம் சுட்டி காட்டி இதெல்லாம் நீங்க செய்யலையே அப்படின்னு கேட்டாங்கன்னு சொன்னா, அப்ப இவர் என்ன செய்யறாரு? எந்த ஒரு செயலும் செய்யாம ஒரு பிரதமர் நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணுமோ, என்ன வளர்ச்சி பாதையில கொண்டு செல்லணுமோ அந்த செயல்கள் எல்லாம் செய்யாமல் மத வெறியை உண்டாக்கி, கலவரங்களை உண்டாக்கி, மக்கள் மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்தி, அதிலே இவர் தன்னுடைய ஆதாயத்தை தேடி மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி நாடு வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இப்படிதான் ஒவ்வொரு மேடையிலும் ஒவ்வொரு சபையிலும் நம்ம நாட்டுடைய பிரதமர் நடக்காத ஒன்றை, இல்லாத ஒன்றை நடந்ததாகவும் செய்ததாகவும் பெரிய சாதனையாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சாதனை என்ன? மக்கள் மாமன் மச்சான்களாக, அண்ணன் தம்பிகளாக ஒன்றோடு ஒன்றாக இருந்த மக்கள் மத்தியில இவர் வந்து முஸ்லீமு, இவர் ஹிந்து, இவர் கிறிஸ்டினு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்துல விஷத்தை தூவி விட்டதான் இவர் பண்ண சாதனை. யோசிச்சு பாருங்களேன், 2014 ஒரு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் யாரு கிறிஸ்டினு, யாரு முஸ்லீமு, யாரு ஹிந்து என்று எதுவுமே தெரியாம ஒற்றுமையாக, நண்பர்களாக, உறவுகளாக சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் மத்தியில பள்ளிவாசலை இடிச்சு அந்த இடத்துல நம்ம கோயில் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி கோயிலை கட்டி ஒரு பிழிவை ஏற்படுத்தி லட்சோப லட்ச மக்களுடைய உயிரை காவு வாங்கி இப்படி இந்த சாதனைகளை எல்லாம் செய்துவிட்டு மக்கள் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய மக்களை ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, பாரத் மாதா கி ஜெய் சொல்லு, மோடிஜி ஜெயின் சொல்லு, அமித்ஷாவுக்கு ஜெயின் சொல்லு அப்படின்னு சொல்லி இதை பக்கமே மூளை செலவு செய்து மக்களை மூடர்களாக வைத்துக் கொண்டிருக்காங்க. அப்ப நாம ஒவ்வொரு இவர்களுடைய செயலை சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இந்த தகவல் யாருக்கெல்லாம் சொல்கின்றோம் என்று சொன்னால் வெறுமனே இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு மட்டும் சொல்லலை, நம்முடைய தொப்புள் குடி உறவுகளாக இருக்கக்கூடிய இந்து மக்கள், கிறிஸ்தவ மக்கள், இவர்களுக்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம சொல்றோம். குறிப்பாக இந்து சமுதாய மக்கள் யோசிச்சு பார்க்கணும், இதை பற்றி சிந்திச்சு பார்க்கணும். இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எதை நோக்கி இவர்கள் நம்மளை அழைத்து செல்கிறார்கள் என்பதை நாம யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு வட மாநிலங்களில் நல்ல படிக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு என்ன நிலைக்கு போய்விட்டார்கள் என்று சொன்னால், தன்னுடைய கல்வியெல்லாம் விட்டுவிட்டு, தன்னுடைய முன்னேற்றத்தை எல்லாம் மறந்துவிட்டு இந்த பாஜக அரசாங்கம் உருவாக்கக்கூடிய புதிய புதிய இந்த குழப்பங்களை எல்லாம் தன்னுடைய மனசுக்குள்ள சுமந்து கொண்டு அதன் பின்னால் போய்கிட்டு இருக்காங்க. கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த புத்தகத்தை கையில எடுங்கப்பான்னு சொன்னா அதை இவர்களுடைய பொய்யான பிரச்சாரங்களை கேட்டு அதை விட்டு விட்டு ஜெய் ஸ்ரீராம், முஸ்லீம்களை கொல்லுவோம், ஹிஜாபை கலட்டுவோம், அப்படி தாடியை வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் அதற்கு பின்னால் போய் கொண்டிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த செயலுக்கு பின்னால் உங்களுடைய நிலை இருந்தது என்று சொன்னால், நீங்கள் இதற்கு பின்னால் போவீர்கள் என்று சொன்னால் நாளை உங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். இவங்க என்ன, இவங்க சம்பாதிப்பாங்க, ஓட்டு பதவி கேட்பாங்க, ஜெயிச்சிருவாங்க, சம்பாரிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா நம்முடைய வாழ்க்கை என்ன? அப்போ இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்கள், ஒவ்வொரு மனிதனும் யோசிச்சு பார்க்கணும். இவர்கள் தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய ஆட்சி அதிகாரத்திற்காக அடைய வேண்டும் என்பதற்காக இப்படி பொய்களை அள்ளி வீசக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாம் நம்பாமல் எது உண்மையோ அதை அறிந்து கொண்டு உலகத்தில் நாம் செய்ய வேண்டிய பல சாதனைகளை நோக்கி நாமெல்லாம் செல்ல வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து இந்த செய்தியும் சிந்தனையும் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.